வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று ஒரு முக்கியமான நாளை பற்றி பேசப் போகிறோம். நம் சுதந்திர தினம். இந்த நாள் நம் நாட்டின் வரலாற்றில் பொற்கொடி நாட்டிய நாள். வாங்க, அந்த பெருமையையும் தியாகிகளின் கதைகளையும் நினைவு கூர்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பல தியாகிகளின் இரத்தமும் உழைப்பும் இணைந்து நம் இந்திய சுதந்திரம் பெற்றது. சுதந்திரம் என்றால் என்ன? அது வெறும் ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை மட்டும் அல்ல. அது நம் எண்ணங்கள், உரிமைகள் மற்றும் கனவுகளை சுதந்திரமாக வாழும் உரிமை. இன்று நாம் அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறோம். பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என அனைத்தையும் இன்று நாம் மிகவும் சுகமாக அனுபவிக்கிறோம். ஆனால் அதை பாதுகாப்பது நம் கடமை. தியாகிகளின் அர்ப்பணிப்பை நினைவு கூர்வோம். நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு நாமும் பங்களிப்போம். JaiHind.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ கபிலவர்மன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சுதந்திர தினம் கவிதை சொல் சொல்ல போகிறேன். நம் தேசம் இந்திய தேசம், நம் மக்கள் இந்திய மக்கள் ஒன்றுபட்டு செயல்படும். வாழ்க ஜெயஹிந்த். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இந்த சுதந்திரம் நமக்கு கிடைத்தது பல தலைமுறைகளின் தியாகத்தின் பலன். நாம் அதை மதித்து நம் நாட்டை உயர்த்துவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். JaiHind.